வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக போக்குவரத்து கழகங்கள்ல வந்திருக்க முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோல முழுமையா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலுக்கு புதிவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பெல் மட்டும் கிளிக் பண்ணிச்சுக்கோங்க தமிழகத்துல இனி பஸ்கள் ஓடாது அப்படின்ற அறிவிப்பை கொடுத்திருக்காங்க போக்குவரத்து கழகத்துல பஸ்கள் இயங்காது அப்படின்ற தகவலை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க மக்களை கவலையப்பட வேண்டாம் நீங்க போக்குவரத்து கழகத்துல ஜாயின் பண்ண தயங்கி விடாதீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகப்படியான காலி பணியிடங்கள் உங்களுக்கு வரும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க போக்குவரத்து துறை ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் பணிக்கு ஆஜராக வேண்டும் என்று போக்குவரத்து துறை உத்தரவையும் பெற்றிருக்காங்க நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்து ஊழியர்கள் எல்லாமே வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் பணிக்கு ஆஜராக வேண்டும் என்று போக்குவரத்து துறை இந்த உத்தரவை வெளியிட்டிருக்காங்க போக்குவரத்து துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் கருணை அடிப்படையில் விண்ணப்பித்து காத்திருக்கும் நண்பர்களுக்கு பணி வழங்க வேண்டும் ஓய்வு பெற்றவர்களுக்கு பஞ்சப்படி வழங்கப்பட வேண்டும் என்பன ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தம் அறிவித்தன சிஐடியு ஏஐடியுசி ஹெச்எம்எஸ் ஆகிய தொழிற்சங்கங்கள் தனியாகவும் அண்ணா தொழிற்சங்கங்கள் பேரவை தனியாகவும் வேலைநிறுத்தம் செய்யப்போவதாக செய்ய போவதாக அறிவித்தன இதையடுத்து சென்னையில் போக்குவரத்து கழக தொழிற்சங்கம் தொழிலாளர் நலத்துறை போக்குவரத்து அதிகாரிகள் இடையே உத்தரவு பேச்சுவார்த்தை நடைபெற்றது இதில் சமரசம் எட்டப்படாததால் போக்குவரத்து கழக தொழிற்சங்க நிர்வாகிகள் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் வேலைநிறுத்தத்தை அறிவித்தனர் இந்த நிலையில் போக்குவரத்து வேலைநிறுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் பணிக்கு ஆஜராக வேண்டும் என்று போக்குவரத்து துறை ஒரு அறிவிப்பு விட்டிருக்காங்க போக்குவரத்து துறை ஊழியர்கள் வேலைநிறுத்தம் செய்வது பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துவதாக அமையும் என்பதால் வேலைநிறுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் அனைத்து பணியாளர்களும் பணி விடுப்பு மாற்று விடுப்பு ஏடிஐ விடுப்பு எந்தவித விடுப்புகளையும் தவிர்த்து பணிக்கு ஆஜராக வேண்டும் என்று போக்குவரத்து துறை கேட்டுக்கொள்கிறது மேலும் சேமம் மற்றும் தினக்கூடி பணியாளர்கள் கட்டாயமாக பணிபுரிய வேண்டும் என்றையும் குறிப்பிட்டிருக்காங்க ஸோ அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறையில் விரைவில் வந்து அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க ஸோ போக்குவரத்து கழகத்துல முக்கிய முடிவுகள் நாளை எதிர்பார்க்கலாங்க அது மட்டுமே கிடையாது தமிழக போக்குவரத்து கழக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய நடத்துனர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான அறிவிப்புகள் நேரடி நேர்காணல்கள் எல்லாமே நடைபெற்று வருது இந்த நேர்காணலில் இருபத்தி ஒன்று எடுத்திருந்தா கூட அவங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு கவலையப்பட வேண்டாம் டிஎன்எஸ்எஸ்சி டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான நேர்ம தேர்வுடைய இரண்டாவது பட்டியல் இன்னும் சில தினங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் டிஎன்எஸ்எஸ் செய்திகள் அனைத்தையும் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம் தேங்க்யூ